பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் மூட்டு வலி, முழங்கால் எலும்புகள் வீக்னஸ், அதனால் தேய்மானம், வலி இருக்குது, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா உட்காந்து எந்திரிக்க முடியல, இந்த மாதிரி சொல்லக்கூடிய முழங்கால் மூட்டு வலிகளுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக கால் எலும்புகள் வயசானவங்களுக்கு தேய்மானம், அந்த கால்சியம் வீக்னஸ்னால பார்த்திங்கன்னா கால்சியம் எலும்புகள் தேய்மானம் ஆகும். அதனால் வயசானவங்களுக்கு பார்த்திங்கன்னா படி ஏற முடியாது, உட்காந்தா எந்திரிக்க முடியாது. இந்த முழங்கால் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டு இருக்கும். அந்த இரண்டு எலும்புகளுக்கு நடுவில் அந்த ஜவ்வு வந்து தேய்மானம் இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அக்குபஞ்சர் முறையில் சில புள்ளிகள் போட்டு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். சூஜோக் மெத்தடில் அந்த முழங்காலுக்கு உண்டான பகுதி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நடுவிரலில் இந்த நடு ஜாயிண்ட்டோட சென்ட்ரல் பாயிண்டில் என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு மிளகு வச்சு கட்டலாம். இல்லைன்னா நீங்கள் ஸ்டார் மேக்னெட்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மேக்னெட் வச்சு நீங்கள் கட்டும்போது எலும்புகளுக்கு ஸ்ட்ரென்த்தன் கிடைக்கும். ரெண்டாவது முழங்கால் மூட்டு வலி சரியாகும், புரியுதுங்களா? ஜாயிண்ட் வலி இதெல்லாமே சரியாகும். நிறைய நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உணவு முறையில் இது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் கடைபிடிக்கணும். உளுந்தங்கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் எடுத்துக்கணும். இது வந்து எலும்பு சத்துங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரைகள் இந்த மாதிரிலாம் நிறைய எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நண்டு சூப்பு அந்த மாதிரி கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் நண்டுங்க. அதே மாதிரி முட்டையுடைய வெள்ளைக்கருவும் சேர்த்திக்கலாம், புரோட்டீனுங்க. இதெல்லாம் வந்து எலும்புகளுக்கு பலம் கொடுக்கக்கூடிய சில உணவு முறைகள். இதை நீங்கள் எதையும் எடுத்துக்கிட்டு இந்த மேகட்டையும் நீங்கள் விடாமல் வச்சுக்கிட்டு வாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த எலும்புகள் ஸ்ட்ரென்தன் ஆகும், வலியும் குறையுங்க. இது தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இது சார்ந்த பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்கில் விதை சிகிச்சை, கலர் தெரபி மற்றும் நம்பர் தெரபி போன்ற பயிற்சி வகுப்புகள் திருச்சியில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி, ஜூலை மாதம் 7ஆம் தேதி திருச்சியில் நடக்குது. அதே மாதிரி மதுரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் தேதி பயிற்சி வகுப்பு நடக்குதுங்க.
ஸோ இதில் பயிற்சியில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. இதுக்குண்டான விளக்கங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.